நீங்க தேடிக்கிட்டு இருக்கிற அந்த ராபின்ஹுட் நான் தான்.
நீங்க சிரிக்கிறத பார்த்தா ஒருவேளை நீங்க தான் ராபின் ஹுட்டோ?
ராபின் ஹுட்னு ஒருத்தன் பிறந்ததுக்கு அப்புறம் தான் ஜனங்கள்லாம் வீதியில தைரியமா நடக்க ஆரம்பிச்சாங்க.
அந்த காலத்துக்கு ஒரு ராமன், இந்த காலத்துக்கு ஒரு ராபின் ஹுட்.
இதுதான் ராபின்ஹுட் பதுங்கி இருந்த குகை. இப்போ நம்ம எங்க இருக்கோம்னா யூகேல இங்கிலாந்துல பீக் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கோம். இந்த ராபின்ஹுட் பத்தி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏழைகளின் காப்பான், இந்த இங்கிலாந்து மக்களோட ஹீரோ. இந்த ராபின்ஹுட் பத்தி நிறைய நூற்றாண்டுகள்ல பலவிதமான கதைகள் இருக்கு. நார்மன்ல இருந்து காமன் கிரிமினல் வரைக்கும் இவர் சண்டை போட்ட பல வீர கதைகள் இன்னுமே இங்கிலாந்துல பேசப்படுது. அதுல ஒரு கதையில இவர் நாட்டிங்ஹாமை சேர்ந்தவரனும் நாட்டிங்ஹாம்ல இருந்த ஏழை மக்களுக்கு எதிராக நடந்த அநீதியை இவர் தட்டி கேட்டாருனோ அதனால இவர் சட்டவிரோதியாவும் ஆக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதனாலேயே காட்டுலயும் குகையிலையும் மறைஞ்சிருந்து இந்த பணக்காரங்களை எதிர்த்து ஏழைகளுக்கு நிறைய உதவி பண்ணிருக்காரு. அதனாலதான் இவர் ஏழைகளின் காப்பான் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இவர் பதுங்கி இருந்த குகைகள்ல ஒண்ணுதான் இப்ப நான் நிக்கிற ராபின்ஹுட் கேவ். இது எங்க இருக்குன்னா பீக் டிஸ்ட்ரிக்ட்ல ஸ்டேனேஜ் ஏஜ் அப்படின்ற பிளேஸ்ல இருக்கு. இந்த மலைப்பகுதியே ரொம்பவே வித்தியாசமா இருக்கு. அண்ட் இந்த மலையோட மேல இருந்து பார்க்கும்போது வியூ ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த ராபின்ஹுட் கேவ் போறது கொஞ்சம் கேர்ஃபுல்லா போங்க. ரொம்ப காத்தடிக்கிறதுனால இது உள்ள போறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ உங்களால போக முடிஞ்சா மட்டும் போங்க, கொஞ்சம் சேஃப்டி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நீங்க யூகேல இருக்கீங்க இல்ல UK வரீங்க அப்படின்னா உங்களுக்கு ராபின்ஹுட் பிடிக்கும் அப்படின்னா இந்த பிளேஸை மிஸ் பண்ணிடாதீங்க. அண்ட் ரொம்ப முக்கியம், தயவு செஞ்சு அந்த கேவுக்குலாம் போனீங்கன்னா எதையும் கிறுக்கிட்டு வராதீங்க.